ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னதுதான் துளசி கூட வாசம் மாறும் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது கேப்டன் வளர்த்த கட்சியும் கொலை கொள்ளைக்கும் நாங்கள் நிச்சயம் துணை நிற்க மாட்டோம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை எங்கு பார்த்தாலும்

துண்ட காணம் துணிய காணம் என்று கூடாரத்தையே கிளப்பி வேறொரு இடத்துக்கு போயிட்டாங்க ஆனால் தேமுதி அப்படி கிடையாது ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையில் உறுதியாக இருப்போம் இறுதியாக இருப்போம் நம்பிக்கையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் ஏனா இது அண்ணன் எந்த மண்டலத்தை சேர்ந்தவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அவருடைய அமைச்சர்களும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் கொங்கு மண்டலத்துக்காரர்கள் மரியாதை மிக்கவர்கள் அன்பானவர்கள் அதே போல நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் அண்ணன் நிரூபித்து காட்டிக்கிட்டு இருக்காரு ஏன்னா எத்தனையோ முதலமைச்சரை நாங்கள் பார்த்திருக்கிறோம் உண்மையில் இதை நான் இந்த கூட்டத்தில் சொல்லும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்போடும் பண்போடும் மரியாதையோடும் மிக கண்ணியமாக இருக்கின்ற ஒரு சிறந்த உதாரணம் என்பதை அவர் பத்தி நான் சொல்றேன் அவர் கூட இருக்கின்றார்களே அமைச்சர் பெரும் மக்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு சிறந்த உதாரணங்களாக தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அதனால தான் கேப்டன் வளர்த்த கட்சியும் துணை ரவுடி கொலை கொள்ளைக்கும் நாங்கள் நிச்சயம் துணை நிற்க மாட்டோம் ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னதுதான் துளசி கூட வாசம் மாறும் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது அதனால் அண்ணன் கிட்ட நம்ம வீட்டுக்கு வரும்போது உறுதி அளித்தோம் என்ன என்ன நடந்தாலும் இந்த கூட்டணியோடு நாங்கள் உறுதியாக இருப்போம் இறுதி வரை இருப்போம் என்று அண்ணனுக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேன் அதே போல உறுதியாகவும் இறுதியாகவும் என்றைக்கும் இந்த கூட்டணி தொடரும் அதிமுக அலுவலகத்தில் நடந்த போதே நான் சொன்னேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்போகின்ற இருபது டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தலிலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும் சட்டமன்ற தேர்தலிலும் சரி இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டணியாக நிச்சயமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி நான் சொல்றேன் திமுக பாத்தீங்கன்னா தமிழகத்தின் உரிமைகளை நாங்கள் மீட்டெடுத்தோம் மீட்டெடுத்தோம் என்று சொல்கிறார்கள் என்ன உரிமைகளை அவர்கள் மீட்டெடுத்திருக்கிறார்கள் என்பதை மக்களாகிய உங்கள் முன்னாடி நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை விரித்து ஆடி கொண்டிருக்கிறது அது மட்டும் இல்லை இன்னைக்கு சொன்ன வாக்குறுதிகள் எத்தனையோ ஆனால் நிஜமாக நிரூபித்த வாக்குறுதிகள் எதுவுமே இல்லை என்ற கேள்விக்குறிதான் இன்றைக்கு இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாவலர்கள் என்று சொல்லும் திமுக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு தலை உணிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அத்தனை பேருமே கஞ்சா கடத்தும் ரவுடிகளாக தான் இருக்கிறார்களே ஒழிய அந்த கட்சி என்ன ஒரு நல்ல உதாரணம் மக்களுக்கு எடுத்து கூறி இருக்கிறது என்பதை மக்கள் முன்னாடி நான் கேள்வி கேட்கிறேன் எது கேட்டாலும் நாங்கள் நல்ல கட்சி யோக்கியமான கட்சி என்று சொல்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நம்ம கிராம பக்கத்துல ஒரு பழமொழி உண்டு யோகியன் வரான் சொம்பெடுத்து உள்ள வைங்க சொல்லுவார் அது மாதிரி தன்னை யோகியராக காட்டிக்கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கஞ்சா கடத்தும் அத்தனை திமுக ரவுடிகளையும் இன்றைக்கு நீங்களே சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை செய்தவர்கள் என்று அவர்களை சிறையில் அடைக்க தயாரா என்ற கேள்வியை மக்கள் முன்னாடி தமிழக மக்களின் கேள்வியாக இந்த நேரத்திலே நான் கேட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்